வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இறக்குமதி உப்பு வருவதில் தாமதம், காரணம் காலநிலை. மின் கட்டணம் அதிகரித்தால் நீர் கட்டணத்திலும் திருத்தம் ஏற்படலாம். தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை. இன்றும் நாட்டில் மழை. ரஷ்யா அணுகுண்டு பயன்படுத்தப்படலாம். அமெரிக்கா உளவுத்துறை வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் பதிவு செய்வதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக உப்பு இறக்குமதி தாமதமடைந்துள்ளதாக அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உப்பு இறக்குமதியை பதிவு செய்வதற்காக சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவுக்கு தகவல்களை அனுப்பிய போதிலும் இன்று வரை அதற்கான உறுதிப்படுத்தல் வழங்கப்படவில்லை. இதன் விளைவாக இதுவரையிலும் உப்பை இறக்குமதி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கை உப்பு நிறுவனம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்துள்ள உப்பு தொகை இலங்கைக்கு வருவதற்கு சில நாட்கள் தாமதிக்கலாம் என்றும் தகவல் தெரிவிக்கின்றன. சீரற்ற வானிலையால் அதன் வருகை சில தினங்கள் தாமதிக்கலாம் என்றும் இலங்கை உப்பு நிறுவனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மின் கட்டணம் அதிகரிக்கப்படுமாயின் அதற்கேற்ப நீர் கட்டணத்திலும் திருத்தம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபையின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். அவ்வாறாயின் திருத்தம் மேற்கொள்ளப்படும் முறைமை தொடர்பில் அமைச்சரவைக்கு யோசனை சமர்ப்பிக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மேல் சப்ரகமுவா, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடனான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடனான மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அவசர சூழ்நிலையில் ரஷ்யா அணுகுண்டு பயன்படுத்தப்படலாம் என அமெரிக்கா உளவுத்துறை தெரிவித்துள்ளது. உக்ரைனுடன் நடக்கும் போர் மேலும் தீவிரமாகி வரும் நிலையில் அமெரிக்க பாதுகாப்பு உளவுத்துறை வெளியிட்டுள்ள புதிய உளவுத்துறை மதிப்பீட்டில் ரஷ்யா அணுகுண்டுகளை பயன்படுத்தும் வாய்ப்பு குறித்த அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்துள்ளது. டிஐஏ வெளியிட்டுள்ள அறிக்கையில் உக்ரைன் போரில் ரஷ்ய அணுகுண்டுகளை பயன்படுத்தும் சாத்தியம் குறைவாக இருக்கிறது. ஆனால் ரஷ்யா தலைமையகம் அவர்களின் ஆட்சி அபாயத்தில் உள்ளது என நம்பினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வாய்ப்பு உள்ளது என தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்த புதிய அணு கொள்கை மிக முக்கியமான திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. இதில் சாதாரண தாக்குதலுக்கே அணு ஆயுத பதிலடி கொடுக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.